யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை முதுநிலை விரிவுரையாளர் மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்கள் எழுதிய ஞானப்பள்ளு இலக்கியம், இறையியல் வரலாறு மற்றும் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை ஆகிய நூல்களின் அறிமுக விழா கடந்த 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை யாழ் அகவொளி குடும்ப நல நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழுவும் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறையும் இணைந்து முன்னெடுத்த இந்நிகழ்வில் ஞானப்பள்ளு நூலிற்கான ஆய்வுரையை யாழ் கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களும், திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை நூலிற்கான ஆய்வுரையை கோப்பாய் தேசிய கல்வியற் கல்லூரி விரிவுரையாளர் திருமதி பப்சி மரியதாசன் அவர்களும் வழங்கியிருந்தனர். தென்னிந்திய திருச்சபை ஓய்வு நிலை பேராயர் பேரருட் தந்தை ஜெபனேசன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராசா அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக வாழ்நாட் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை, யாழ் பல்கலைக்கழக ஓய்வு நிலை பேராசிரியர் சிவலிங்கராஜா, அமலமரித்தியாகர் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக், யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் ஆகியோர் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அருட்தந்தையர்கள், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்கள், பொதுநிலையினர் என பலரும் கலந்து கொண்டனர்.